விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் பாமகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து விழுப்புரம் மாவட்டத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
வாக்குகளை வீணடிக்கக்கூடாது. மாம்பழத்திற்கு வாக்களிக்க வேண்டும். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலை அதி அதிமுக புறக்கணித்திருக்கிறது. திமுகவின் மக்கள் விரோத செயல்கள், அத்துமீறல்கள், முறைகேடுகள் ஆகியவற்றை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் அதி அதிமுகவின் அதிமுகவின் நோக்கம். அதே நோக்கத்திற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. புறக்கணிப்பின் மூலம் திமுகவை அம்பலப்படுத்த வேண்டும் என்று அதிமுக நினைக்கிறது. இடைத்தேர்தலில் வீழ்த்துவதன் மூலம் திமுகவை அம்பலப்படுத்த பாமக நினைக்கிறது. அதிமுக, பாமக ஆகிய இரு கட்சிகளுக்கும் பொது எதிரி திமுக தான். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை தீய சக்தி என்றுதான் அதிமுக தொண்டர்களுக்கு கற்றுக் கொடுத்தனர். அந்த தீய சக்தி இந்த தேர்தலில் வென்றுவிடக்கூடாது. விக்கிரவாண்டியில் அதை வீழ்த்தும் சக்தி பாமகவுக்கு தான், பாட்டாளி மக்கள் கட்சிக்குத்தான் உண்டு. எனவே அதிமுகவினர் அனைவரும் அவர்களின் வாக்குகளை வீணடிக்காமல் தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னத்தில் செலுத்த வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.